வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை உண்டா இல்லையா? இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். முரளி தன் கிராமத்திற்கு வழக்கம் போல அந்த வார இறுதியிலும் வந்திருந்தான். அப்போது அவனை காண வந்த கந்தசாமி என்ற விவசாயி, தம்பி, உன்னைத்தான் பார்க்க வந்தேன். நீயோ வக்கீலுக்கு படித்து பட்டணத்தில் வக்கீலாக தொழில் புரிகிறாய். இந்த ஊர் வட்டிக்கடை விநாயகம் என்னை ஏமாற்றி விட்டான். ஏதோ ஒரு முடை என்று அவனிடம் 200 ரூபாய் கடன் வாங்கினேன். எனக்குதான் எழுத படிக்க தெரியாதே, அதனால் பத்திரத்தில் கைரேகை நாட்டினேன். 200 ரூபாய் பணம் கொடுத்தான். ஆனால் பத்திரத்தில் என் 1 ஏக்கர் நிலத்தையும் அடமானம் வைத்திருப்பதாக எழுதி 2 பேர்களையும் சாட்சிகளாயும் போற்றிருக்கிறான். இப்போது என் நிலத்தை கொடுக்கும்படி கேட்கிறான் என்றான். முரளியும், நீ கவலைப்படாதே, அப்படியெல்லாம் மிரட்டி அவன் உன் நிலத்தை தனதாக்கிக் கொள்ள முடியாது. இப்போது வந்துள்ள சட்டங்களின்படி அப்படி ஏதாவது செய்தால் அவனை கம்பி எண்ண வைக்கலாம். அது சரி, நீ ஏன் எழுத படிக்க கற்றுக்கொள்ளக்கூடாது? அப்படி கற்றுக்கொண்டிருந்தால் இப்படி விநாயகத்திடம் ஏமாந்திருக்க வேண்டாமே என்று சொன்னான். கந்தசாமியும், அந்த பாக்கியம் எனக்கு இல்லை. சரஸ்வதி தேவி அருள் புரிந்தால்தானே படிப்பு ஏறும். அவள் அருள்தான் இல்லையே என்றான். அது கேட்டு முரளி, சரஸ்வதி தேவியின் அருளா? நீ முயற்சி செய்து பார். நான் இந்த ஊரில் முதியோர்களுக்காக ஒரு இரவு பள்ளியை ஏற்படுத்துகிறேன். வாரத்தில் 2 நாட்கள் நானே சொல்லிக் கொடுக்கிறேன். மற்ற 5 நாட்களில் என் மனைவி கற்றுக் கொடுப்பாள். அவளும் படித்தவளே. இதற்காக அவளை இந்த ஊரிலேயே விட்டு போகிறேன் என்றான். கந்தசாமியோ, அதென்னவோ, சரஸ்வதி தேவியின் அருள் கிடைத்தாலே எனக்கும் என் போன்ற மற்றவர்களுக்கும் படிப்பு வரும். என்னை போல இந்த ஊரில் இன்னும் பலர் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நீயே கேட்டுப்பார். அப்போதுதான் நான் சொல்வது உண்மை என்று தெரியும் என்றான். முரளியும், சரி, கேட்டு பார்க்கிறேன். நீ உன் நிலத்தை பற்றி கவலைப்படாதே. விநாயகம் மறுபடியும் வந்தால் என்னை பார்த்து பேச சொல் என்று கூறி கந்தசாமியை அனுப்பினான். அதற்கு பிறகு ஊரிலிருந்த சில வயதானவர்களிடம் அவன் விசாரிக்கலானான். அவர்கள் எல்லோரும் எழுத படிக்க தெரியாதவர்களே. எல்லோருமே சரஸ்வதி தேவியின் அருள் இருந்தால்தானே படிப்பு வரும் என்று ஒரு முகமாக கூறினார்கள். இதை கேட்ட முரளி அவர்களது அறியாமைக்கும் அப்பாவித்தனத்திற்கும் இரக்கப்படலானான். படிக்காமல் இருப்பதால் பிறரிடம் ஏமாறுவதை அவர்கள் உணர்ந்தும் தேவியின் அருள் இல்லை என்று கூறி ஒரு முயற்சியும் செய்யாமல் இருக்கிறார்களே என்று அவன் எண்ணி வருந்தினான். அவர்களது மூட நம்பிக்கையை போக்க என்ன செய்வது என்றும் எப்படி அவர்களை எழுத படிக்க வைப்பது என்றும் யோசிக்கலானான்.
முடிவில் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவன் பல காகித துண்டுகளை எடுத்து அதன் மீது எலுமிச்சம் பழரசத்தால் உண்டு என்று எழுதி அவற்றை உலர வைத்தான். அவை உலர்ந்த பின் சாதாரண காகித துண்டுகளாகவே இருந்தன. ஒரு எழுத்து கூட தெரியவில்லை. அடுத்த தடவை அவன் ஊருக்கு வந்தபோது வயதான படிக்க தெரியாதவர்களை கூப்பிட்டு, நீங்கள் எல்லோரும் சரஸ்வதி தேவியின் அருள் உண்டு என்று தெரிந்தாலே படிப்பு ஏறும் என்று சொல்கிறீர்கள். இதுவரை யாருமே தேவியின் அருள் உண்டா இல்லையா என்று பார்க்கவில்லை. தேவியும் நம் முன் தோன்றி வரம் கொடுக்காது. ஏதாவது ஒரு சூசனை செய்து அறிவுறுத்தும். நீங்கள் எல்லோரும் நம் ஊர் ஆற்றிற்கு ஒரு காகித துண்டை எடுத்து ஆற்று புனித நீரில் முக்கி பாருங்கள். தேவி கண்டிப்பாக அருள் புரிவாள். இதோ ஆளுக்கு ஒரு வெள்ளை காகித துண்டு கொடுக்கிறேன் என்றான். எல்லோருமே, ஆஹா, தேவியின் அருள் மட்டும் உண்டு என்றால் எங்களுக்கு படிப்பு ஏறாதா என்ன? இதுவரை நீ சொன்னபடி பரீட்சித்து பார்க்கவில்லை, இப்போதே பார்க்கிறோம் என கூறி அவனிடமிருந்து ஆளுக்கு ஒரு காகித துண்டாக வாங்கிக் கொண்டு நதிக்கு சென்றனர். ஆண்களும் பெண்களும் போட்டி போட்டுக்கொண்டு தாம் வாங்கிக் கொண்ட காகித துண்டை ஆற்று நீரில் முக்கி அமிழ்த்தி, தேவி, எனக்கு உன் அருள் உண்டா என கூறியவாறே அதனை வெளியே எடுத்து பார்த்தார்கள். எல்லோர் காகித துண்டுகளிலும் உண்டு என்ற பதிலே இருந்தது. எல்லோருமே தேவியின் அருள் தமக்கு உண்டு என்று கூறி மகிழ்ந்தார்கள். முரளியும் அன்றே இரவு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து விட்டான். அவன் தன் மனைவியை அந்த ஊரில் கொஞ்ச நாட்கள் இருக்க சொல்லி அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தும் பொறுப்பை அவளிடம் விட்டான். வார கடைசியில் அவனும் வந்து வகுப்புகளை நடத்தலானான். கிராமத்து முதியவர்கள் உற்சாகத்துடன் எழுத படிக்க கற்றுக்கொண்டனர். அதற்கு பிறகு தாம் எழுதுவது என்ன என்பதை அறிந்து கொண்டே பத்திரங்களில் கையெழுத்து போடலாயினர். விநாயகம் போன்றவர்களால் அவர்களை அது முதல் ஏமாற்ற முடியவில்லை. அவர்களது பொருளாதார நிலையும் உயரலாயிற்று. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.